அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல குழந்தை வரம் அருளக்கூடிய மற்றும் கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை நீக்கி கண் பார்வையை மீட்டு கொடுக்கக்கூடிய சூலக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா, பொள்ளாச்சியிலிருந்து வடக்கிபாளையம் போகும்போது சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் சூலக்கல் மாரியம்மன் கோயில் இருக்கு. நம்ம கோவையிலிருந்து வரும்போதும் கிணத்துக்கடவை தாண்டி இந்த கோயிலை சென்றடையலாம். இந்த கோயில்ல இருக்கிற அம்மன் சுயம்புவான அம்மன். இந்த சுயம்புவான அம்மனுக்கு பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்கு. அது என்னன்னு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த கிராமத்துல இருக்கிற ஒருத்தரோட பசுக்களை மேய்ச்சலுக்காக ஒரு சிறுவன் ஓட்டிட்டு வந்திருக்காரு. அந்த சமயத்துல அந்த பசுக்கள் எல்லாம் கூட்டமா ஒரு இடத்துல நின்று பால் பொழிஞ்சிருக்கு. இதை தினமும் பார்த்த அந்த சிறுவன் அந்த பசுக்களை தடியை கொண்டு அடிச்சு விரட்டியிருக்காரு. பசுக்கள் பயந்து ஓடும்போது இந்த பசுக்களோட கால் பட்டு ஒரு சுயம்பு மேல ரத்தம் வழிஞ்சிருக்கு. அந்த இடத்துல கூர்ந்து கவனிக்கும் போது அம்பிகையோட சூலமும் சுயம்பும் இருந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா இரவு அம்மன் அந்த பசுக்களோட உரிமையாளரோட கனவுல தோன்றி சுயம்புவா இருக்கிறது மாரியம்மனாகிய நான் தான், அதனால இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டி வழிபடுங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு கதை இருக்கு. அதாவது சூலமும் சுயமும் இருந்ததுனால இந்த இடம் சூலக்கல் மாரியம்மன்னு அழைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற கதையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சூலக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் வடக்கு பார்த்து இருக்கிறதுனால வடக்கு வாயிற்செல்வி அப்படின்னு இந்த மாரியம்மனை அழைக்கிறாங்க. இந்த கோயில்ல கருங்கற்களாலான கருவறை கட்டப்பட்டிருக்கு, மகா மண்டபமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சந்நிதியோட வெளிப்புறத்துல மேற்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் மிகவும் கம்பீரமா காட்சி தரக்கூடிய குதிரை சிலைகளும் அமையப்பெற்றிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமா மாவிலங்கம் மரம் இருக்கு. சூலக்கல் அருள்மிகு மாரியம்மனோட சிறப்புகள்ல ஒரு சிலது என்னன்னு பார்த்தா, கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடிய அன்னை மாரியம்மன் பக்தர்களோட கண்ணோய்களை தீர்ப்பதுல கண்கண்ட தெய்வமா திகழ்றதா சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தத்தை கண்ணோய் இருக்கிறவங்க தங்களோட கண்கள்ல இட்டு குணம் பெறாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம குழந்தை பேரு இல்லாதவங்க இந்த அம்மனை மனதார வேண்டி ஸ்தல விருட்சத்துல தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்யும் போது அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறதாகவும் சொல்லியிருக்காங்க.
அருள்மிகு சூலக்கல் மாரியம்மன் கோயில்ல வந்து தேர் திருவிழா மிகவும் சிறப்பு பெற்றது. சித்திரை மாதத்துல நடக்கக்கூடிய இந்த தேர் திருவிழா வந்து தொடர்ந்து 3 நாட்களுக்கு நடக்கும். தேர் திருவிழா நடக்கக்கூடிய இந்த 3 நாட்கள்லையுமே வந்து சூலக்கல், pollachi, கிணத்துக்கடவை சுற்றியுள்ள அனைத்து மக்களும் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. வேண்டிய வரத்தை வேண்டுவோருக்கு அள்ளி கொடுத்து சிறப்பாக நம்மை கவனித்து வரக்கூடிய சூலக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலை பற்றின பதிவை கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.